தன்னானே தன்னானே
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
அவருடைய ஒரு பழக்கம் என்னன்னா, குட் பேட் அக்லி மாதிரி ஒரு இவ்வளோ எதிர்பார்ப்பு இருக்கிற ஒரு படத்தை இயக்குற இயக்குனர் தான் அடுத்த படமாக அவர் பண்ணதுக்கு உடனே விரும்புவார். அதனால இது எல்லாமே ஒரு என்ன சொல்ல பற்ற வச்சுட்டாங்க, இது உண்மை அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய லெவலில் ஒரு எல்லாரும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சினிமா பட்டங்கள்லாம் போடக்கூடாது தான் என்னோட பாயிண்ட். கரெக்டுங்களா? இந்தியில இவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரியாக இருக்கிற இந்தியில யாருக்குமே பட்டம் கிடையாது. அது மாதிரி அஜித் சார் வேணான்னு சொன்னார், கமல் சார் வேணான்னு சொன்னார், அது மாதிரி இவங்களும் வேணான்றாங்க. ஓகே, அப்ரிஷியேட். இப்போ யாரெல்லாம் நயன்தாராக்கு மார்க்கெட்லன்னு சொன்னாங்களோ அவங்களுக்கு கொடுக்குற பதில் தான் மூக்குத்தி அம்மன் டூ.
வீரதீர சூரன் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட இப்போ மார்ச் பத்து ஆக போகுது. படம் உண்மையாகவே ரிலீஸ் ஆகுதா சார்? ஒன்றும்
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு காம்படிஷன் வருமானே இப்போ தெரியல. எனக்கு பர்சனலாக கேட்டிங்கன்னா தனித்தனியாக வந்தால் நல்லது. நீங்கள் பார்த்தீங்கன்னா திருப்பூர் சாரே சொல்லியிருக்காரு, மினிமம் வந்து ஆயிரம் ஸ்க்ரீன் வரும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா இருக்கிறதே ஆயிரத்தி இரநூறு ஸ்க்ரீன் தான். ஆனால் ஆயிரம் ஸ்க்ரீன் வரும்னா பாருங்கள் எவ்வளோ பெரிய ஒரு ஹைப் இருக்குன்னு பாருங்க. சரி, இவரோட வெற்றி மட்டும் தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா பிரமிப்பாக இருக்குது. பல ஹீரோக்களுக்கும் பிரமிப்பாக இருக்கும், நம்மளுக்கும் பிரமிப்பாக இருக்கும். பல நடிகர்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பது படம் வரும்போது தான் நூற்றம்பது கோடி கலெக்ஷன் வருது. சில பேருக்கு இருபத்தஞ்சு படம் வரும்போது வருது வச்சுங்களேன். ஆனால் ரெண்டாவது படத்தில் நூற்றம்பது கோடி வசூல் வருதுன்னா is it a joke? இப்போ விடாமுயற்சி எடுத்துகிட்டு வச்சுங்களேன், பொங்கல் மட்டும் வந்ததுன்னா இந்த மாதிரி நம்ம பேசிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த பத்து நாள் ஹாலிடேலேயே விடாமுயற்சி வந்து மாபெரும் கலெக்ஷன் பண்ணியிருக்கும். ஏன்னா அதுக்கான கண்டென்ட் அந்த படத்தில் இருக்குது. நம்ம ஒரு ஹீரோவை எப்படி செலிப்ரேட் பண்ணுறோம்?
ம்.
ஐம்பது வயசு ஆயிடுச்சுப்பா, அவரெல்லாம் இனிமேல் வந்து சீனியர் ரோல் தான் பண்ணோம் எப்பா சொல்கிறோமா? அப்பயே த்ரிஷாக்கு வயசை பார்க்குறீங்க, அப்பயே நயன்தாராக்கு வயசை பார்க்குறீங்க.
ஆ
நான் உங்களை கேள்வி கேட்கல, யாருக்குமே சரி.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to our channel Behind Talkies with me. நான் உங்கள் ரஃபீக். டுடேஸ் கான்வர்சேஷனில் நம்ம கூட சேர்ந்துருக்கிறது கோ dhananjayan சார். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
அப்படின்னா ஒரு எக்ஸைட்டிங் அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஒரு டாக் சோஷியல் மீடியாவில் போயிட்டே இருக்குது. தனுஷ் இயக்கத்தில் அஜித் அப்படின்றது உண்மையா சார் நடக்க போதா?
இந்த எக்ஸைட்டிங் அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஊடகங்களை தான் பேசிட்டு இருக்காங்க, அவங்களா எதுவும் பேசல.
ஆ
நம்மளா வந்து இது வந்து உண்மையா இருக்கும் அப்படின்னு நம்புற மாதிரி எனக்கு தெரியல. காரணம் என்னன்னா, இப்போ தனுஷ் சாருடைய கமிட்மெண்ட் நிறைய பெருசாக இருக்குது.
ம்
அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஐந்து படங்கள் ஆல்ரெடி அவர் கமிட் பண்ணியிருக்காரு. அப்புறம் அஜித் சாருடைய இது பார்த்தீங்கன்னா இப்போ அவருடைய எதிர்பார்ப்பு ஃபுல்லாகவே வந்து குட் பேட் அக்லியில் தான் இருக்குது. அவருடைய ஒரு பழக்கம் என்னன்னா, குட் பேட் அக்லி மாதிரி ஒரு இவ்வளோ எதிர்பார்ப்பு இருக்கிற ஒரு படத்தை இயக்குற இயக்குனர் தான் அடுத்த படமாக அவர் பண்ணதுக்கு உடனே விரும்புவார். அவருடைய பழக்கம் பார்த்துருக்கீங்களா? ஒரு சிவா சாரோட ஒரு நாலு படம், எச் வினோத்துக்கிட்ட மூணு படம் அப்படின்னு வரிசையாக, என்ன விஷ்ணுவர்தனோட மூணு படம் அப்படின்னு அவர் வரிசையாக ஒரு இயக்குனர் கூட ஒரு பழக்கம் ஆயிடுச்சுன்னா அந்த கமிட்மெண்ட்லேயே போயிடுவார் அவர்.
ஸோ
ஸோ எனக்கு இதெல்லாமே வந்து ஒரு ஒரு பெரிய ப்ரொப்போசலாக இருக்கலாம், ஒரு டிஸ்கஷனாக இருக்கலாமே தவிர அடுத்த கட்டமாக இந்த படம் தான் கன்ஃபார்ம்டு அப்படின்றதுக்கு எனக்கு உறுதியாக எதுவுமே தெரியல. ஏன்னா நான் பேசும்போது எதுவுமே கேரண்டி இல்லை அந்த மாதிரி தான் எனக்கு தகவல் வருது. அதாவது எதுவுமே வந்து ஃபைனலாக இதுதான் அப்படின்னு வரல. எல்லாருமே அப்ரோச் பண்ணுறாங்களே. இப்போ அஜித் சார் வந்து எல்லா டேரக்டரும் வந்து பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. பல டேரக்டர்ஸ், பெரிய பெரிய டேரக்டர்ஸ் எல்லாம் அப்ரோச் பண்ணுறாங்க. இப்போ ஒரு லிஸ்ட் எடுத்துக்கிட்டு வச்சுக்கலாம், வெங்கட் பிரபு சார் ஆல்ரெடி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அடுத்து கார்த்திக் சுப்புராஜ் சார் படத்துக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க, விஷ்ணுவர்தன் படத்துக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க, சிவா சார் படத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு இப்படி பல பேர் இருக்காங்க. அப்புறம் நிறைய பேர் தெலுங்கு டேரக்டர்லாம் பேர் சொன்னாங்க. அதனால அவர் உடனே வந்து இதை தான் டிசைட் பண்ணி போவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு கொஸ்டின் மார்க் நிறைய இருக்கு. ஒரு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் மார்க்கே எனக்கு தனுஷ் சாரை பற்றி தான். ஏன்னா அவருக்கு அவ்வளோ கமிட்மெண்ட் இருக்கு, அவ்வளோ படங்கள் இருக்கு அவருக்கு.
ம்.
அவரை நம்பி பல பல இயக்குநர்கள், அதுவும் பெரிய பெரிய ஹிட்டு கொடுத்த இயக்குநர்களாக இருக்காங்க. அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த படம் பண்ணணுன்றது வந்து இப்போ இப்போ இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் அவருக்கு அவசியமா அப்படின்னு எனக்கு தெரியல. அதனால இது எல்லாமே ஒரு என்ன சொல்ல பற்ற வச்சுட்டாங்க. அப்படி ஒரு விஷயத்தை பற்ற வச்சுட்டு இது உண்மை அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய லெவலில் ஒரு எல்லாரும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு இன்னும் அது சாத்தியக்கூறுகளா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டமாக தோணும்.
ஒரு நடிகருக்கு கொடுக்கக்கூடிய அந்த பட்டத்தை முதல் முறையாக துறந்தது அஜித்குமார் அவர் தான். அல்டிமேட் ஸ்டார்னு கூப்பிடாதீங்கன்னு சொன்னார், அப்புறம் தலன்னு கூப்பிடாதீங்கன்னு சொன்னார். இப்போ ரீசெண்டாக நிறைய பார்க்க முடியுது சார். ஜெயம் ரவி சார் பேர் மாற்றினதாக இருக்கட்டும், ரவி மோகன், நயன்தாரா மேம் லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த மாற்றத்துக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
நல்லதாக தான் பார்க்குறேன். இப்போது இந்தி சினிமாவில் எங்கே போய் சொல்கிறோம்? ஷாருக் கானுக்கு நம்ம வந்து எதாவது சொல்கிறோமா? அமீர் கானுக்கு எதாவது சொல்கிறோமா? சல்மான் கானுக்கு வந்து மெகா சூப்பர் ஸ்டார் சொல்கிறோமா? தெலுங்குல தமிழ் மட்டும் தான் இது பிரச்சனை. அண்ட் மலையாளத்தில் ஓரளவு இருக்குது. மலையாளத்தில் வந்து மெகா ஸ்டார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போது மெகா ஸ்டார் மம்முட்டி அப்படின்லாம் வரும். இப்போது கம்ப்ளீட் ஆக்டர் மோகன்லால் அப்படின்லாம் போடுவாங்க. பார்த்தீங்களா? நிறைய பார்த்துருப்பீங்க.
பார்த்துருங்க சார்.
அப்புறம் வந்து நான் வந்து ஒரு ஒரு படத்தில் பார்த்தேன், சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சுரேஷ் கோபி பேர் போட்டாங்க. சரி, எங்க சுரேஷ் கோபி கூட சூப்பர் ஸ்டாரா? என்னங்க இது? எங்களுக்கு சூப்பர் ஸ்டார்னா ரஜினி சார் மட்டும் தானே. நீங்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் படத்தில் கருடன் படத்தில் டைட்டில் வந்தது. நான் அப்படியே அதிர்ச்சி ஆயிட்டேன், சூப்பர் ஸ்டார் அவர் எப்படா ஆனாரு அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பர் ஸ்டார் மகேஷ் பாபு பல காலமாக கூப்பிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா.
ஆமாம் சார்.
ஸோ அது மாதிரி அங்கங்கே ஒன்று நடந்துடுது. அதே மாதிரி வந்து நீங்கள் போனீங்கன்னா மலையாள சினிமாவில் பயங்கரமாக இருக்கும், டைட்டில்ஸாக கொடுத்துட்டு இருப்பாங்க எல்லாருக்கும், எல்லாருக்கும் டைட்டில்.
கண் கன்னடத்துலையுமே கூட சார்.
அதான் சரி, கன்னட சினிமாலையும் நிறைய பேர் இருக்கு. கன்னட சினிமாவில் வந்து எக்கச்சக்கமாக கிச்சா சுதீப்க்கு ஒன்று போடுவாங்க, துருவா தர்ஷனுக்கு ஒன்று போடுவாங்க. நான் அப்படியே பார்ப்பேன், எங்கடா டைட்டிலாக எடுத்து போடுறாங்களேன்னு. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ஃபேன்ஸாக போடுறதை தாண்டி படத்தில் வரும்போது ஒரு ஆக்டருக்கே தெரியணும்ல, என்னடா இது நம்மளுக்கெல்லாம் டைட்டில்லாம் போட்டுட்டு இருக்கானுங்க அப்படின்னு.
ம்.
ஒரு விஷயம் சொல்லிடுறேன், நீங்கள் பத்மஸ்ரீ பத்மபூஷன்லாம் டைட்டிலே போடக்கூடாது, உங்களுக்கு அது தெரியணும்.
அப்படியா சார்?
ஆமாம், அதெல்லாம் போடவே கூடாது. அந்த டைட்டில் வந்து உங்களுக்கு வந்து பேசும்போது சொல்லலாம், டைட்டில் வரையக்கூடாது.
ஓகே.
ஓகேங்களா?
ம்.
அதனால் வந்து யாராவது டைட்டில் போட்டாங்கன்னா நான் உடனே சொல்லுவேன், பத்மஸ்ரீ பத்மபூஷன்லாம் போடாதீங்க, அது போடக்கூடாது. ஏன்னா அதில் ரிக்குவயர்மெண்ட்லேயே போட்டிருப்பாங்க கவர்மெண்ட்டில். உங்களை வந்து கால் பண்ணும்போது நீங்கள் வந்து அங்கே இன்ஃபார்ம் பண்ணும்போது ஃபங்க்ஷனில் கொடுக்கும்போது சொல்லலாம், ஆனால் டைட்டில் போட்டு அனௌன்ஸ் பண்ணக்கூடாது. இதெல்லாம் வந்து ஒரு கோட் ஆஃப் எத்திக்ஸ் இருக்குது. உங்களுக்கு கொடுக்கப்படுறது ஒரு அங்கீகாரம் தான். அந்த அங்கீகாரத்தை பட்டம் மாதிரி போடக்கூடாது. அங்கீகாரம் வேற, பட்டம் வேற. இந்த சினிமா பட்டங்கள்லாம் போடக்கூடாது தான் என்னோட பாயிண்ட். ஏன்னா நீங்கள் போஸ்ட்டில் போட்டுக்கலாம், அதாவது ஃபேன்ஸ் போட்டுக்கலாம், ஃபேன்ஸ் கிரியேட் பண்ணுற போஸ்ட்லாம் போடலாம். படத்திலே போடக்கூடாது. படத்தில் போடும்போது ஆக்டர்ஸ்க்குலாம் தெரியணும் தப்பு இதுன்னு. இன்னைக்கு ஏன் கமல் சார் வந்து உலகநாயகன்லாம் போடாதீங்க அப்படின்னு அமெரிக்காவில் வந்த பிறகு உடனே அனௌன்ஸ் பண்ண வருது, உலகநாயகன் இதெல்லாம் போடாதீங்க. ஏன்னா ஹாலிவுட்ல எந்த ஆக்டருக்கும் பட்டம் கிடையாது, கரெக்டுங்களா?
ஆமாம் சார்.
இந்தியில இவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரியாக இருக்கிற இந்தியில யாருக்குமே பட்டம் கிடையாது. ஏன் அமிதாப் பச்சன் பட்டம் கிடையாது?
பிக் பீன் ஜஸ்ட் ஒரு அடைமொழியாக தான் சொல்லுவாங்க.
அவர் சும்மா அவர் பேர்.
ம் ம் ம்
இப்போ எஸ்கே நம்ம சொல்கிறோம், இப்போ வந்து நம்ம எம்ஜிஆர் அவர்களை சொல்லியிருக்கோம், அந்த மாதிரி வந்து பிக் பின்னு வாங்க. ஏன்னா அவர் ஸ்மால் பி வந்துட்டார்.
ம்
அபிஷேக் பச்சன் வந்துட்டு அவர் என்ன பண்ணாங்க, பிக் பி அவர் ஸ்மால் பி இவருன்னு சொல்லிட்டு. ஸோ நான் சொல்ல வர்றது அந்த மாதிரிலாம் ஓகே, நேம் வந்து ஒரு அடைமொழியாக வைக்கிறது ஓகே. பட் பட்டம் என்பது இது தேவையில்லாத ஒரு விஷயம், தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சி. அது பிறகு இந்த இவர் அப்புறம் ஒரு சூப்பர் ஸ்டாரே எத்தனை சூப்பர் ஸ்டாராக மாறிச்சு தெரியல உங்களுக்கு.
ஆமாம் சார். நயன்தாரா மேம் மேலே ரீசெண்டாகவே என்னவோ தெரியல நெகட்டிவ் விமர்சனங்கள் அதிகமாக வைக்கப்படுது. அதுவும் லேடி சூப்பர் ஸ்டார் வேணாம்னு சொன்ன டைமில் உங்களை யாரும் அப்படி கூப்பிடவே இல்லை, உங்கள் ப்ரொடக்ஷனில் வர படத்தில் தான் போட்டுக்கிறீங்க, நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டும் தான் வந்து வர்ற படங்கள் எல்லாத்துலேயுமே இயக்குனரையும் தயாரிப்பாளரையும் ஃபோர்ஸ் பண்ணி அந்த படத்தை போட வச்சிங்க, இப்போ நீங்களே வேணாம்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு மாதிரி விமர்சனத்தை வச்சாங்க.
விமர்சனங்கள் வரதான் செய்யும். பட் ரெண்டு விஷயம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு ஸ்டேஜில் அறம் படம் வந்தப்பெல்லாம் நம்ம எப்படி சொன்னோம், நயன்தாரா வந்து இவ்வளோ பெரிய ஒரு பிஸ்னஸை உருவாக்கியிருக்காங்க, உண்மையா இல்லையா? அறம் படம் எவ்வளோ பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுத்தாங்க. அது பிறகு அவங்களுடைய படமாக நீங்கள் எடுத்தீங்கன்னா இமைக்கா நொடிகள் எவ்வளோ பெரிய வெற்றி, ஒரு லிஸ்ட்டு போடலாம். அவங்களோட ஃபில்மோகிராஃபியில் பல படங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கு.
கோலமாவு கோகிலா, மாயா, ம்
கோலமாவு கோகிலா லிஸ்ட் வந்துட்டே இருக்கட்டும். கோலமாவு கோகிலா, அறம், அப்புறம் வந்து இது இமைக்கா நொடிகள் அப்படின்னு மாயா, எல்லாமே அவங்களோட வெற்றி படம்.
மாயா.
அப்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஒரு ஸ்டாராக ஜெயிச்சிருக்காங்க, பல வெற்றிகளை அவங்க கொடுத்துருக்காங்க. ஒரேடியாக நம்ம வந்து ப்ரைஸ் பண்ணால் அப்படி மேலே தூக்கி வைக்கிறது, கிரிட்டிசைஸ் பண்ண மொத்தமாக கீழே தூக்கி போகிறதெல்லாம் நியாயமே கிடையாது. அவங்களுக்கான வெற்றிகள் பலது வந்திருக்கு. அவங்க ஒரு சோலோ ஸ்டாராக அவங்கள நம்பியே படங்கள் எடுக்கப்பட்டு வெற்றி அடைஞ்சிருக்கு. அதை ரெக்கக்னைஸ் பண்ணுங்க, மரியாதை கொடுங்க. நம்ம ஒருத்தர் கீழே தள்ளணுன்றதுக்காக மொத்தமாக நெகட்டிவாக பேசுறது எனக்கு உடன்பாடு கிடையாது. அவங்களுக்கு இப்போ இன்னைக்கு வரையும் அவங்கள எல்லா ஸ்டாருமே அவங்களோட நடிக்கணும்னு பார்க்குறாங்க. எல்லா ஸ்டாரும் கிட்டத்தட்ட இருபது வருஷம் கடந்த பிறகு இன்னைக்கும் வந்து மலையாளத்தில் இத்தனை படம் நடிச்சிட்டு இருக்காங்க, தெலுங்குல நடிச்சிட்டு இருக்காங்க, தமிழ்ல நடிச்சிட்டு இருக்காங்க. அவ்வளோ பெரிய டிமாண்ட் இருக்கு. அவங்க தான் செலக்டிவாக படம் பண்றாங்க. அவங்களுக்கு குழந்தைங்க வந்தாச்சு, குழந்தைங்களை பார்த்துக்கணும், ஃபேமிலியை பார்த்துக்கணுன்றதுக்காக செலக்டிவாக படம் பண்றாங்க. உடனே வந்து நம்ம வந்து அவங்கள மொத்த மகா மட்டமாக பேசி, மட்டம் தட்டி பேசி அவங்கள வந்து காயப்படுத்த நினைக்கிறது எனக்கு உடன்பாடு இல்லை. என்னை பொறுத்தவரையும் அது தப்பு, தேவையில்லாத ஒரு நெகட்டிவிட்டி.
Okay sir.
அவங்க வந்து நம்ம கமல் சார் வேணா சொன்னார், அது மாதிரி அஜித் சார் வேணான்னு சொன்னார், கமல் சார் வேணான்னு சொன்னார், அது மாதிரி இவங்களும் வேணான்றாங்க. Okay, appreciate, okay fine, good. At least இவங்களும் வந்து அந்த லைனுக்கு வந்துட்டாங்களே, வேணான்னு சொல்லிட்டு பேர்லாம் வேணான்னு சொல்லிட்டாங்க, லேடி சூப்பர் ஸ்டார் குட், அவ்வளோதான் சொல்லிட்டு வாழ்த்துக்கள்மா அப்படின்னு சொல்லிட்டு போகிறத விட்டுட்டு இதுக்கு ஒரு ஒரு நெரேட்டிவ் ஒன்று பண்ணி நெகட்டிவிட்டி கிரியேட் பண்ணுறது எனக்கு உடன்பாடு இல்லை. அவங்கள வந்து இந்த நேரத்தில் அப்ரிஷியேட் பண்ணி மோட்டிவேட் பண்ணணும் தான் நான் நினைக்கிறேன். இன்னைக்கு மூக்குத்தி அம்மன் டூ பெரிய பட்ஜெட்டில் நூற்றம்பது கோடி இருக்கலாம், இரநூறு கோடி இருக்கலாம், நம்மளுக்கு தெரியாது, அது ப்ரொடியூசர் தான் சொல்லணும். இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் யார் நம்பி எடுக்கிறாங்க சொல்லுங்கள்?
நயன்தாரா நம்பி தான்.
நயன்தாரா நம்பி எடுக்கிறாங்க.
ம்.
ஏன் நயன்தாரா நம்பி எடுக்கிறாங்க?
அவங்களுக்கு மார்க்கெட் இருக்கு.
மார்க்கெட் இருக்குன்னு தானே.
ம்.
இன்னொருத்தர் ஏன் மூக்குத்தி அம்மனை போட வேண்டியது தானே? நான் கேட்குற ஒரே கேள்வி, இப்போ இவங்களுக்கு மார்க்கெட் இல்லைன்னா வேற ஒரு போட்டிருப்பாங்களா இல்லையா அந்த ப்ரொடியூசர்? ஒரு சுந்தர்சி சாரும் வேல்ஸ் இன்டர்நேஷனல் ஐசரி கணேஷ் சாரும் இணைந்து இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் வந்து அவங்க எடுக்க ரெடியாக வராங்கன்னா யாரை நம்பி எடுக்கிறாங்க? அது நயன்தாரா அவர்களை. அப்போ நயன்தாராக்கு மார்க்கெட் இருக்கா இல்லையா? இப்போ யாரெல்லாம் நயன்தாராக்கு மார்க்கெட் இல்லைன்னு சொன்னாங்களோ அவங்களுக்கு கொடுக்குற பதில் தான் மூக்குத்தி அம்மன் டூ. அப்படி தான் நான் பார்க்குறேன்.
ஓகே சார், ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஸோ இப்போது நீங்கள் நீங்களே சொன்னீங்களே சார், ஒரு பெரிய பட்ஜெட்டில் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஆர்ஜே பாலாஜி தான் ஃபர்ஸ்ட் பார்ட் எடுத்திருந்தாரு. ஏன் சார் அவர் வெளில போயிட்டு சுந்தர்சி உள்ள வந்தாரு?
இல்லை, வெளில போனது இல்லை. அவருக்கு வந்து அடுத்தடுத்த படம் அவர் டைரக்டராக போயிட்டாரு. அடுத்தது அவருக்கு பார்ட் டூ அப்படின்றதுக்கு ஒரு ஐடியா இருந்தாலும் இவங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா இப்போ உடனே ஆரம்பிக்கணும். ஏன்னா இப்போ வேல்ஸ் இன்டர்நேஷனல் வந்து ஒரு கார்பரேட் கம்பெனி, அவங்க வந்து மிகப்பெரிய லெவலில் படங்கள் ஆரம்பிக்கணும்னு நினைக்கும் போது இந்த ஒரு கான்செப்ட் ரெடியாக இருந்தது, அவங்களுக்கு ஒரு ஐடியா இருந்தது. ஆர்ஜே பாலாஜி பிஸியாக இருக்கார், அவருடைய படங்கள் ரெண்டு படம் அவர் எடுக்கணும்னு பிளான்ல இருக்கார். ஃபர்ஸ்ட் வந்து இப்போ சூர்யா சார் படம் வரணும், அடுத்து அவருடைய நடிப்பில் ஒரு படம் வரணும், அடுத்து இன்னொரு படத்தும் அவர் ஃபைனல் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இந்த படம் எப்போ எடுக்கணும்னு தெரியாது. அப்புறம் ரெண்டாவது இது வந்து பார்ட் டூவா எடுக்கும் போது இன்னும் பெரிய லெவலில் எடுத்தா எப்படி இருக்கும்? அந்த பார்ட் டூவா பெரிய லெவல் எடுக்கிறதுக்கு வந்து ஒரு இயக்குனருக்கு வந்து அந்த விஷன் ஒன்று பெருசாக இருக்கணும். அந்த விஷன் சுந்தர்சி சார் இருக்கும்போது உடனே வந்து ஐசரி கணேஷ் சார் பிடிச்சி போகுது, சார் நம்ம பண்ணிக்கலாம்னு. ஏன்னா ப்ரொடியூசர் அவர் தானே, இவரே வச்சு தான் படம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பார்ட் டூ வந்து இவரை வச்சு தான் பண்ணணும், பார்ட் த்ரீ அவரை வச்சு தான் பண்ணணும் அப்படின்லாம் எந்த கண்டிஷனும் கிடையாது. அவருக்கு திடீர்னு இந்த ஒரு ஐடியா தோணி இருக்கு, சுந்தர்சி சாரும் அதுக்கான ஒரு கான்செப்ட் டெவலப் பண்ணி வரும்போது நயன்தாரா அவர்கள் ஒத்துக்கிறாங்க, படம் பெருசாகுது. அப்படிதான் நீங்க பாருங்க.
வீரதீர சூரன் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட இப்போ மார்ச் பத்து ஆக போகுது. படம் உண்மையாகவே ரிலீஸ் ஆகுதா சார்? இன்னும்
ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க இந்த சாங்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்களே, சாங் வருது இருபத்தேழு கன்ஃபார்ம், மார்ச் இருபத்தேழு கன்ஃபார்ம்னு அவங்களே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதனால இனிமே எந்த மாற்றமும் இல்லை, கேரண்டி அந்த படம் வருதுன்னு தான் நான் சொல்றேன்.
ஸோ விடாமுயற்சி திரைப்படம் வந்த டைமில் அஜித் சார் வந்து ரசிகர்களுக்காக படம் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டது. அந்த படமும் கூட இப்போ நிறைய விமர்சனங்கள்லாம் சந்திச்சு. இப்போ அதை தாண்டி குட் பேட் அக்லி டீசர் வந்தப்போ சார், கோலிவுட்லேயே ஒரே நாளில் அதிகமாக பார்க்கப்பட்ட டீசர் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்கு. இது ரசிகர்களுக்கான படமாக இருக்கணும்னு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. என்ன மாதிரியான ரெக்கார்ட்ஸ் அந்த படம் கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க சார்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் பெரிய ரெக்கார்டு கிரியேட் பண்ணும். இப்போ நீங்கள் வந்து அதனுடைய டீசர்னுடைய வியூஸே வந்து பெரிய ரெக்கார்டை கிரியேட் பண்ணிடுச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க ரஃபிக், இன்னும் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு மில்லியன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இந்த படத்தை பிரேக் பண்ணிச்சு அந்த படத்தை பிரேக் பண்ணிச்சுன்னு ஃபேன்ஸ் எல்லாம் செலிப்ரேட் பண்ணுறாங்களே, அந்த மாதிரி ஒரு ஓப்பனிங் நம்மளுக்கு வரும் தான் எல்லாம் எதிர்பார்க்குறாங்க.
ம்.
அதுவும் பர்டிகுலராக ஒரு காம்படிஷன் வருமானே இப்போ தெரியல. இந்த டீசரோட ஹைப்புக்கு பிறகு இன்னொரு படம் காம்படிஷன் இட்லி, எல்லாருமே சொல்றது இட்லி கடை காம்படிஷன் இன்னும் அவங்க அனௌன்ஸ் பண்ணல. ஆனால் ட்ரேட்ல எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இல்லை இல்லை குட் பேட் அக்ரி மட்டும் தான் வரும், ஏன்னா வந்து இவ்வளோ பெரிய ஹைப் வந்துருச்சு அப்படின்னு ட்ரேட்ல எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்ன டிசிஷன் அப்படின்றது இந்த மாதம் தெரிஞ்சிடும் நம்மளுக்கு. ஆனால் எனக்கு பர்சனலாக கேட்டிங்கன்னா தனித்தனியாக வந்தால் நல்லது, இண்டஸ்ட்ரிக்கே நல்லது. ஏன்னா இந்த படத்துக்கான ஓப்பனிங் பெருசாக இருக்கும், அந்த படம் ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு வந்தாலோ இல்லை ரெண்டு வாரம் கழிச்சு வந்தாலோ அதுக்கான ஓப்பனிங் பெருசாக இருக்கும். ஒரே டைம் வரும்போது இந்த ரெவன்யூ ஸ்பிளிட் ஆகும். அப்படி ஸ்பிளிட்டாக ஸ்பிளிட் ஆகாமல் இருக்கணும்னா தனித்தனியாக வந்தால் இண்டஸ்ட்ரிக்கே நல்லது, அப்படி தான் நான் பார்க்குறேன். அப்படி வரும்போது ஒரு வேளை இதை வந்து ஏற்றுக்கிட்டு இட்லி கடை டீம் வந்து கம்ப்ளீட்டாக ஓகே நம்ம மாற்றிக்கலாம், ஏதோ டான் பிக்சர்ஸ் தான் அவங்க வந்து வேண்டாம் நம்ம வந்து ஏப்ரல் வேண்டாம் அப்புறம் மே மாதம் போய்க்கலாம் அப்படின்னு போயிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த படத்துக்கு nine hundred to thousand screen வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா திருப்பூர் சாரே சொல்லியிருக்காரு, மினிமம் வந்து ஆயிரம் ஸ்க்ரீன் வரும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா இருக்கிறதே ஆயிரத்தி இரநூறு ஸ்க்ரீன் தான், ஆனால் ஆயிரம் ஸ்க்ரீன் வரும்னா பாருங்கள் எவ்வளோ பெரிய ஒரு ஹைப் இருக்குன்னு பாருங்கள். அப்போது இந்த ஹைப் வந்து டெஃபினட்டாக பாக்ஸ் ஆஃபீஸில் டிரான்ஸ்லேட் ஆகும். பர்டிகுலராக ஆக்ஷன் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஆடியன்ஸும் பார்க்கணும்னு விரும்புவாங்க. அதுவும் ஹாலிடே பீரியட் வருது, தமிழ் புத்தாண்டினுடைய ஹாலிடே பீரியடில் வருது. அப்போது அந்த ஒரு நாலு நாட்களும் மிகப்பெரிய வசூல் சாதனை, நாலு இல்லை அஞ்சு நாட்கள். ஏன்னா திங்கட்கிழமை ஹாலிடே, வியாழக்கிழமை ஆரம்பித்து திங்கட்கிழமை வரை ஐந்து நாட்கள் ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வசூல் சாதனை இந்த படம் பண்ணுறதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது. பர்டிகுலராக because ஒரு நைன் ஹண்ட்ரட் ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆக போது இந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் படம் பெரிய எதிர்பார்ப்பை வந்து டீசர் உருவாக்கியிருக்கு. இப்படி பல காம்பினேஷன் அமையும் போது பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் பெருசாக தான் இருக்கும்னு எதிர்பார்க்குறேன்.
விடாமுயற்சி மேலே வேற மாதிரியான விமர்சனங்கள் வைக்கப்பட்ட டைமில் அந்த படத்தை பற்றி நல்ல விஷயங்கள் மட்டுமே எடுத்து பேசினது நீங்கள் தான் சார். இப்போ ரசிகர்களுக்கு இருக்க கேள்வி என்னன்னா, ஒரு பெரிய ஹீரோவோட படம் வந்திருக்கு, ஒரே மாதத்துக்குள்ளே ஓடிடியில் வந்துருச்சு, அதுவும் டிராகன் மாதிரியான படங்களுடைய வசூலுக்கு முன்னாடி விடாமுயற்சி திரைப்படத்தோட ஸ்க்ரீன்ஸே குறைஞ்சிருச்சு. இப்போ உண்மையாகவே இது வெற்றி படமா தோல்வி படமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது சார்.
இப்போது வெற்றி தோல்வி என்பது என்ன?
ம்.
நீங்கள் வந்து ஒரு ஒரு படத்தையும் கம்பேர் பண்ணிட்டே போகக்கூடாது.
ம்.
அந்த ஜானர் அந்த பட்ஜெட். இப்போது ஒரு படம் வந்து சில பேர் வந்து சொல்லுவாங்க இந்த படம் அவ்வளோ பெருசாக கலெக்ட் பண்ணல, அந்த ப்ரொடியூசர் சொல்லுவார் இந்த படம் வெற்றின்னு. காரணம் வந்து அவர் ஒன்றரை கோடியில் பண்ணியிருக்கலாம், ஒரு கோடியில் பண்ணியிருக்கலாம். அந்த படம் ஒன்றரை கோடி கலெக்ட் பண்ணால் அவர் வெற்றி தானே. ஒரு கோடியில் ஒரு படம் பண்ணிட்டு அவர் ஒன்றரை கோடி இப்போ கலெக்ட் பண்ணாலே அவருக்கு மாபெரும் வெற்றியாக தான் பார்ப்பார். ஏன்னா அவருக்கு பெரிய வெற்றி. நீங்கள் அவருடைய கம்பேரிசன் வந்து இருபது கோடி கலெக்ட் பண்ணல, பத்து கோடி கலெக்ட் பண்ணல சொன்னால் அவர் சொல்லுவார், எங்க அதுக்கு தேவையே இல்லைங்க எனக்கு, நான் ஒரு கோடி செலவு பண்ணேன், ஒன்றரை கோடி வந்துச்சுன்னா எனக்கு போருங்க, அதுதான் என்னுடைய வெற்றி. இப்போ நான் எப்பவுமே சொல்லுவேன், நம்ம அந்த படத்தினுடைய கலெக்ஷன் இந்த படத்தோட கலெக்ஷனோட கம்பேர் பண்ணக்கூடாது. இந்த படத்துக்கு என்ன பட்ஜெட்டு, இந்த பட்ஜெட்டை இந்த படம் கலெக்ட் பண்ணிச்சா இல்லையா, இப்படி தான் நம்ம பார்க்கணும். இப்போ நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா இந்த படத்துக்கான பட்ஜெட்னு எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஆர்டிஸ்ட் சம்பளம் தவிர மீதியெல்லாம் பெருசாக காஸ்ட் கிடையாது. அவங்க லொக்கேஷனில் போய் ஷூட் பண்ணாங்க, அவ்வளோதான் தவிர பெரிய பெரிய செட்டெல்லாம் போடலை. நீங்கள் பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே ரியல் லொக்கேஷனில் போய் ஷூட் பண்ணாங்க.
ம்.
இப்போ ரியல் லொக்கேஷனில் வரும்போது பார்த்தீங்கன்னா பர் டே ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி லேக்ஸ் வச்சிங்களேன், கணக்கு ஃபார்ட்டி லேக்ஸ் வச்சுக்கிட்டாலும் நூறு நாட்கள் பண்ணாலும் நாற்பது கோடி தான் செலவாகும், இதுக்கு மேலே செலவு கிடையாது. இப்போ அது பிறகு வந்து ஆர்டிஸ்ட் சம்பளம்லாம் எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஒரு நூற்றம்பது இரநூறு கோடி இந்த படம் பண்ணியிருக்கலாம். டிஜிட்டல் மட்டுமே மிகப்பெரிய ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க, கிட்டத்தட்ட நூறு கோடி லெவலில் இந்த படம் டிஜிட்டல் ரேட் போயிருக்கு. அப்புறம் சேட்டலைட் ரேட் பெரிய விலைக்கு போயிருக்கு, அது எக்ஸாக்ட் நம்பர் தெரியல. அப்புறம் மியூசிக் ரேட் போயிருக்கு. இப்படி பல விதங்களில் பெரிய லெவலில் அவங்க கலெக்ஷன் எடுத்துட்டாங்க. அது பிறகு தமிழ்நாடு தியேட்டர்கள் மினிமமாக ஒரு நாற்பது ஐம்பது கோடி பண்ணியிருக்கலாம், நாற்பது கோடி இருக்கலாம் ஷேர் நான் சொல்கிறது. ஓவர்சீஸில் ஒரு இருபது கோடி இருக்கலாம். இப்போ ஓவராலாக எடுத்துட்டிங்கன்னா இந்த படம் வந்து ஒரு பிரேக் ஈவனை தாண்டி ஒரு மினிமம் ப்ராஃபிட்டாக மாறி இருக்கலாம், இல்லை பிரேக் ஈவனாக இருக்கலாம். இப்போது இதுதான் வந்து யதார்த்தமான சூழ்நிலையாக நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த படத்தினுடைய பட்ஜெட் நீங்கள் நினைக்கிற மாதிரி முந்நூறு கோடி எல்லாம் கிடையாது, இந்த படத்தோட பட்ஜெட் கம்மி. இது என்னன்னா பல பேருக்கு அந்த புரிய மாட்டேதுன்னா, இப்போ அஜித் சாருடைய சம்பளத்தை வச்சுக்கிட்டு அந்த படத்துக்கு பேசிட்டு இருக்காங்க. இப்போ அஜித் சாரோட சம்பளம் வேற, அப்புறம் அந்த படம் கமிட் ஆகும்போது அவரோட சம்பளம் வேற, ரெண்டரை வருஷம் முன்னாடி அவர் கமிட் ஆன சம்பளம் வேற, அது நம்மளுக்கு தெரிய தெரியாது, லைக்காவுக்கும் அவருக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ அந்த சம்பளம் அந்த பட்ஜெட் நம்மளுக்கு தெரியாத போது நம்ம எப்படி உட்காந்துட்டு இந்த படம் வந்து பெரிய லாஸாக இருக்கும், இல்லை இந்த படம் பெருசாக கலெக்ட் பண்ணல நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஸோ அதனால எனக்கு என்ன தோணுதுன்னா இந்த படத்தினுடைய பட்ஜெட்டுக்கு இந்த படம் வெற்றி. இந்த படத்தை இதே வந்து இதே கலெக்ஷன் வந்து குட் பேட் அக்லி வந்து தான் கண்டிப்பாக நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணணும். ஏன்னா குட் பேட் அக்லி வந்து பெரிய பட்ஜெட், அஜித் சாரோட சம்பளம் மட்டும் பெருசு இல்லை, மேக்கிங்கும் பெருசு, பல விதங்களில் பெருசாக இருக்குது இந்த படம். ஆப்வியஸ்லி அந்த படத்தினுடைய பட்ஜெட்டுக்கு அந்த படம் பெருசாக கலெக்ட் பண்ணணும். இந்த கலெக்ஷன் பத்தாது, எது விடாமுயற்சி கலெக்ஷன் பத்தாது. ஆனால் விடாமுயற்சியோட பட்ஜெட்டுக்கு விடாமுயற்சியோட கலெக்ஷன் is fine. இது not a blockbuster, but it's not a flop, it's not a பெரிய லாஸ் அப்படின்ற மாதிரி எனக்கு அதில் உடன்பாடே கிடையாது. பிரேக் ஈவனாக இருக்கலாம் இந்த படம், பிரேக் ஈவன் அந்த லெவலில் போயிருக்கும். இல்லைன்னா அவங்களே வந்து இப்போது லைக்கா வந்து இந்நேரம் வந்து பெருசாக வந்து அவங்க இதுலேருந்து நிறைய வந்திருக்கும், தகவலே வந்திருக்கும், இந்த மாதிரி இவ்வளோ பெரிய லாஸ் ஆயிடுச்சுன்னு. ரெண்டு விஷயம் சொல்கிறேன். அவங்களுடைய சமீபத்த படங்களில் அவங்களோட படம் வந்து வேட்டைன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் அவங்களுடைய எல்லா தரப்புலேருந்தும் வந்த தகவல் என்னன்னா அது பிரேக் ஈவன் தாண்டி ஒரு ப்ராஃபிட்டபிளான படமாக அமைஞ்சிருக்கு. அகெயின் அந்த படத்தோட பட்ஜெட் வந்து கம்மி தான். அதே மாதிரி இந்த படமும் பிரேக் ஈவனாக இருக்கலாம் அப்படிதான் எல்லாரும் சொல்கிறாங்க தவிர பெரிய லாஸ் அடைஞ்சிருச்சு, கம்பெனிக்கு பெரிய லெவலில் பிரச்சனை வந்துருச்சு, பெரிய இல்லை தம்ப்நெயில் வருது இல்லை நூறு கோடி லாஸு, எண்பது கோடி லாஸ், எனக்கு புரியவே இல்லை யாருங்க சொன்னாங்க உங்களுக்கு? அந்த படத்தோட பட்ஜெட்டுக்கும் நீங்கள் சொல்கிற பட்ஜெட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. ரெண்டாவது ரெவன்யூ பொறுத்தவரையும் அவங்க நிறைய அதர் ரெவன்யூலே, அதாவது நான் தியேட்டருக்குள்ளே பெருசாக ஏர்ன் பண்ணியிருக்காங்க. அப்படி தான் நான் பார்க்குறேன்.
ஓகே, நான் ஏன் இந்த கேள்வி கேட்டேன்னா சார், அமரன் திரைப்படம் தியேட்டர்ஸில் ஓடிட்டு இருந்த டைமில் ஓடிடிக்கு ஒரு டேட் பேசியிருந்தாங்க. ஆனால் படத்துக்கு வரவேற்பு சூப்பராக இருக்குன்னு அந்த ஓடிடி ரிலீஸ் டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. இப்போ விடாமுயற்சி ரிலீஸ் ஆகி இன்னும் ஒரு மாதம் கூட கம்ப்ளீட் பண்ணல, மூணாம் தேதியே வந்து ஓடிடியில் வரும்போது கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்துச்சு சார் எனக்கு.
இருபத்தெட்டு நாட்கள் என்பது அக்ரிமெண்ட். இப்போ நீங்கள் எப்படி பார்க்கணும்னா அவங்க தேதி என்ன போட்டாங்க அந்த தேதி பாருங்க. அவங்களுடைய தேதியில் இருபத்தெட்டு நாள் ரிலீஸ் ஆன இருபத்தெட்டு நாள், ஆறாம் தேதி படம் ரிலீஸ் ஆச்சு, இருபத்தெட்டு நாள் வந்தால் மூணாம் தேதி வந்துடணும், நாலாம் தேதி வந்துடணும். ஸோ அந்த கணக்கில் தான் அந்த படம் இருபத்தெட்டு நாளுக்கு வந்திருக்கு, நாலு வாரங்களில். காரணம் என்னன்னா ஒரு படம் பிளாக் பஸ்டர் வெற்றியாக போயிட்டு இருக்கும்போது நீங்கள் போய் ரிக்வெஸ்ட் பண்ணலாம் ஓடிடி பிளாட்ஃபார்மை, சார் இன்னொரு ரெண்டு வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு படம் ஓகேவா போயிட்டு இருக்கு, அதாவது கலெக்ஷன் வைஸ் ஓகே தான், not bad but not கிரேட்னு வரும்போது நீங்கள் போய் கேட்க முடியாது ஓடிடி கிட்ட, சார் எனக்கு வந்து இன்னொரு ரெண்டு வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க. அவங்க கேட்கல, அதனால அவங்களும் வந்து சரி ஃபோர் வீக்ஸில் போட்டாங்க, அவ்வளோதான் மேட்ரு. ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு மிகப்பெரிய ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க டிஜிட்டல் ரைட்ஸ்க்கு. இப்போ அவங்ககிட்ட போய் நீங்கள் கேட்கணும்னா ஏதாவது ஒரு ரீசன் இருக்கணும்ல. இல்லாமல் நீங்கள் போயிட்டு எனக்கு வந்து போஸ்ட்போன் பண்ணுங்கன்னா அவங்க ஏன் போஸ்ட்போன் பண்ணுவாங்க சொல்லுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதை இதுவும் பேசிடுவோம். இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் எடுத்தோடனே நம்பர் ஒன் ரேட்டிங் விடாமுயற்சி ரேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா, அதாவது வேர்ல்டு வைட் இந்த படம் வந்து டாப் ரேட்டிங்கில் வந்திருக்கு.
ஆமாம் சார். ம்.
அப்போ பாருங்க எவ்வளோ பேர் வந்து ஓடிடியில் பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க இந்த படத்தை. அவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸ் அந்த படத்துக்கு வந்து ஓடிடியில் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே சார், டிராகன் திரைப்படம் பத்து நாளில் நூறு கோடி வசூல் பண்ணியிருக்கு சார். அந்த படத்தினுடைய ஹிட் ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா ஹீரோவா அறிமுகமான pradeep ranganadhan முதல் இரண்டு படங்கள்லேயே நூறு கோடி வசூல் பண்ணது ஒரு மிகப்பெரிய சாதனை, யாருமே பண்ணதில்லைன்ற மாதிரி சொல்றாங்க. அவருடைய வளர்ச்சியும் இந்த படத்தோட வெற்றியும் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, கண்டிப்பாக கொண்டாட வேண்டிய ஒரு வெற்றி இது வந்து தமிழ் சினிமாவை கொண்டாட வேண்டிய வெற்றி. ஏன்னா நம்மளுக்கு தேவை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஹிட்டு கொடுக்குற ஹீரோஸ் நம்மளுக்கு தேவைப்படுது தமிழ் சினிமாவுக்கு வந்து தொடர்ந்து பெரிய பெரிய ஹிட்டுகள். இப்போ நம்ம ஏன் ஒரு மணிகண்டனை கொண்டாடுறோம்? மூணாவது படம் குடும்பஸ்தன் வெற்றி அடையுது, அப்பா ஒரு சேலபிள் ஹீரோ ஒன் மோர் வந்துட்டாரு, சந்தோஷமா இருக்கா இல்லையா?
ம்.
ஒரு கவினை ஏன் நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்றோம்? ஒரு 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 ஹீரோ இப்போ pradeep ranganadhan ஏன் அப்ரிஷியேட் பண்றோம்னா, pradeep ranganadhan மாதிரி ஒரு மாஸ் ஸ்டார் நம்மளுக்கு கிடைச்சிட்டாரே, அப்போ நமக்கிட்ட ஒன்று ரெண்டு இல்லை மூணு வந்துட்டாச்சு, இன்னும் ரெண்டு பேர் வரணும்.
தமிழ் சினிமா குறைந்தபட்சம் இருபத்தஞ்சு சேலபிள் ஸ்டார் வேணும். இருபத்தஞ்சு பேர் வந்தால் தான் நீங்கள் வருஷம் ஃபுல்லாக கேலப்பிங்காக படங்கள் வர முடியும். ஒரு பத்து ஸ்டாரை நம்பி நீங்கள் சினிமா எடுக்க முடியாது. இன்னைக்கு இருபத்தஞ்சு ஸ்டார் வந்துட்டாங்கன்னா இருபத்தஞ்சு பேருக்கும் பிஸ்னஸ் இருக்கும். நான் சொல்றது சேட்டலைட் டிஜிட்டல் பிஸ்னஸ் இருக்கும், திரையரங்கில் மக்கள் வந்து பார்ப்பாங்க. அப்போ ஆல்டர்னேட் வீக், நான் சொல்றது எவ்ரி ஃபோர்ட் நைட் வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிற ஒரு படம் வந்ததுன்னா சினிமா கேலப்பிங்காக இருக்கும். ஸோ அந்த வகையில் நான் welcome பண்ணுறேன். இந்த மாதிரி வெற்றியெல்லாம் தொடர்ந்து நிறைய, இவர் மட்டும் இல்லை, இப்போ அடுத்ததாக இன்னும் ரெண்டு ஹீரோஸ் கொடுக்கணும், பெரிய வெற்றிகளை கொடுக்கணும், அப்போ தான் சினிமா நல்லாயிருக்கும். ஸோ இந்த வெற்றி வந்து பிரமிப்பாக இருக்குது. சரி, இவரோட வெற்றி மட்டும் தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா பிரமிப்பாக இருக்குது. பல ஹீரோக்களுக்கும் பிரமிப்பாக இருக்கும், நம்மளுக்கும் பிரமிப்பாக இருக்கும். மக்கள் எந்த அளவுக்கு கொண்டாடுறாங்க பாருங்க. ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு இளமை, ஒரு இளைஞர், முப்பது வயசு தான் ஆகுது, இன்னைக்கு இவ்வளோ பெரிய வெற்றிகளா டக்குன்னு எங்கோ போய் நிற்கிறாரு. ஒரு நூற்றி இருபது கோடி இப்போ தாண்ட போகுது இந்த படம். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி இந்த படம் கலெக்ட் ஆகிடும். ஓவராலாக அந்த படத்தினுடைய ரன் வரும்போது நூற்றம்பது கோடி, நூற்றம்பது கோடி வந்துட்டு ட்ரீம். பல நடிகர்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பது படம் வரும்போது தான் நூற்றம்பது கோடி கலெக்ஷன் வருது. சில பேருக்கு இருபத்தஞ்சு படம் வரும்போது வருது வச்சுங்களேன். ஆனால் ரெண்டாவது படத்தில் நூற்றம்பது கோடி வசூல் வருதுன்னா is it a joke? Is it a great achievement? It's a big achievement. அப்போ சினிமாக்கே வந்து ஒரு நம்பிக்கை வருது, ஒரு பெரிய நடிகர்கள்லாம் உருவாக முடியும் ரெண்டு படத்துல மூணு படத்துல. இந்த மாதிரி பல நடிகர்கள் வந்திருக்காங்க. இப்போ தனுஷ் வந்திருக்காரு, கார்த்தி சார் வந்திருக்காரு, இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. ஆனால் இந்த பெரிய வசூல்லாம் பண்ணதே கிடையாது. அந்த வசூல்லாம் பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்கு. கண்டிப்பாக hats off to Pradeep Ranganathan, Ashwath Marimuthu, A G S எல்லாருக்குமே நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். ஏன்னா இதுதான் தமிழ் சினிமாவுடைய மிகப்பெரிய வெற்றியை நான் பார்க்குறேன். ஒரு பெரிய நடிகர் படம் பெருசாக கலெக்ட் பண்ணுறது அப்படி அதனுடைய வெற்றி வேற, அது எதிர்பார்த்த வெற்றி, இது எதிர்பார்க்காத வெற்றி. இதுதான் இண்டஸ்ட்ரியை வந்து புரட்டி போடுற வெற்றி, இண்டஸ்ட்ரிக்கு நம்பிக்கை கொடுக்குற வெற்றியை நான் பார்க்குறேன்.
சமீபத்தில் சப்தம் திரைப்படம் ரிலீஸ் டேட் சொல்லி ஒரு நாள் தள்ளி ரிலீஸ் ஆனுச்சு. கிட்டத்தட்ட ரசிகர்கள் ஒரு மாதிரி டிசப்பாயிண்ட் ஆயிட்டாங்க. விடாமுயற்சி இந்த மாதிரி ரிலீஸ் டேட் சொல்லி லாஸ்ட் மினிட்ல மாற்றினாங்க. இப்படி பல திரைப்படங்கள் ரிலீஸ் டேட் ஒன்று லாக் பண்ணி லாஸ்ட் மினிட்ல மாறும்போது அதுவே அந்த படத்தினுடைய வேற மாதிரி ஒரு ரிசல்ட்டுக்கு காரணமாயிடுது சார்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் ஒத்துக்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்துக்கிறேன். நீங்கள் ஒரு ரிலீஸ் டேட் சொல்லி மாறும்போது கலெக்ஷன் பயங்கரமாக பாதிக்கும். இப்போ விடாமுயற்சி எடுத்துகிட்டு வச்சிங்களேன், பொங்கல் மட்டும் வந்ததுன்னா இந்த மாதிரி நம்ம பேசிட்டு இருக்க மாட்டோம், ஜஸ்டிஃபை பண்ணி பேசிட்டு இருக்க மாட்டோம். இது வந்து வெற்றி தான், இது வந்து ஆவரேஜ், அதாவது பிரேக் இவன் ஆச்சுன்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா அந்த பத்து நாள் ஹாலிடேலேயே விடாமுயற்சி வந்து மாபெரும் கலெக்ஷன் பண்ணியிருக்கும். ஏன்னா அதுக்கான கண்டென்ட் அந்த படத்தில் இருக்குது. அவங்க வந்தது வந்து ஒர்க்கிங் டேல, நார்மல் வீக்கில் வரும்போது என்ன ஆகுதுன்னா ஒன்லி ரசிகர்கள் வருவாங்க. அது பிறகு வந்து படம் சூப்பராக இருக்கான்னு மட்டும்தான் ஆடியன்ஸ் உள்ள வருவாங்க. இப்போ இந்த படத்துக்கு நடந்தது தான். சப்தம் படத்துக்கு மிகப்பெரிய அன்ஃபார்ச்சுனேட்டான விஷயம் என்னன்னா ரெண்டு நாள் போச்சு. ஃப்ரைடே ஃபுல்லாக வசூலே இல்லை. ஒன்லி ஆந்திராவில் ரிலீஸ் ஆகுது, ஓவர்சீஸில் ரிலீஸ் ஆகுதுன்னா என்ன பிரயோஜனம்? தமிழ்நாட்டில் கலெக்ஷன் வரணும்ல. செகண்ட் டே மத்தியான ஷோ தான் ஓப்பன் ஆகுது. மத்தியான ஷோ எங்கே யாருன்னா ஷோ ஓப்பன் பண்ணாமல் இருக்காங்களோ அவங்க மட்டும் தான் ஓப்பன் பண்ணாங்க. மல்டிப்ளெக்ஸ்லாம் ஓப்பனே ஆகல. ஏன்னா மல்டிப்ளெக்ஸ் ஆல்ரெடி அவங்க ஷெட்யூல் போட்டாங்க. சண்டே அன்னைக்கு தான் படம் வந்து பல திரையரங்குல வந்து ப்ராப்பராக ஓப்பன் ஆகுது. அப்புறம் கலெக்ஷன் வந்து அந்த படத்துக்கு பெட்டராக வருது. ஆனால் ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் போனது போனதுனே. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய லாஸ் வந்து சப்தம் படத்துக்கு நடந்தது. அதே மாதிரி ஒரு பொட்டென்ஷியலாக பெரிய ரெவன்யூ வர வேண்டிய விடாமுயற்சி படத்துக்கு வந்து கம்மியான ஒரு வசூலாக நீங்கள் இப்போ சொல்கிற வசூல்னா காரணமே வந்து பொங்கல் வராமல் த தள்ளி வந்தது தான். ஸோ தயாரிப்பாளர்கள்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக அணுகணும். ஒரு ரிலீஸ் டேட் போட்டிங்கன்னா அந்த ரிலீஸ் டேட்டில் வந்தே ஆகணும்.
என்ன சரி அதுக்கான பிளானிங் முன்னாடியே பண்ணி ஆகணும். ஒரு மாதம் முன்னாடி நல்ல பிளானிங் பண்ணி எவ்வளோ முடியுமோ அவ்வளோ உழைப்பை கொடுத்து ரிலீஸ் டேட் ஒரு ஷோ கூட பாதிக்காமல் படம் ரிலீஸ் ஆகும். அப்போ தான் நீங்கள் கலெக்ஷன் அச்சீவ் பண்ண முடியும். இல்லைன்னா நம்ம உட்காந்து காலங்காலமாக ரீசன் தான் பேசிட்டு இருப்போம். அந்த தேதியில் இதுவாயிடுச்சு, இந்த தேதியில் இதுவாயிடுச்சு, இவ பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்க, நம்ம பேசிட்டே இருப்போம். ஆனால் அது நம்மளை காப்பாற்றுது. எது நம்மளை காப்பாற்றணும்னா டைம் என்ன சொன்னமோ அந்த டைமில் படத்தை கொண்டு வந்துடணும். அதுக்கு எல்லா தயாரிப்பாளர்களும் இனிமேயாவது இந்த சப்தம் படத்தினோட எக்ஸாம்பிளை பார்த்துட்டு விடாமுயற்சிக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான வசூல் கிடைக்காம போனதை பார்த்துட்டு கண்டிப்பாக ஒரு ரிலீஸ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா மாற்றக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
Okay sir. ஒரு ஹீரோயின் தேர்ட்டி ப்ளஸ் கடந்துட்டாங்க அப்படின்னாலே இங்கே ஹீரோயினாக நிலைக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. த்ரிஷா மேம் கிட்டத்தட்ட ஃபார்ட்டி நெருங்க போகிறாங்க. ஆனால் இந்த டைமில் பீக்காக அடுத்தடுத்து பெரிய ஹீரோக்கள் கூட பல இண்டஸ்ட்ரீஸில் படம் பண்ணி ஒரு பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. இப்போ அவங்க இருக்கிற அந்த ஸ்டேஜ் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன சார் தோணுது?
ம் சரி, ஹீரோஸ் எல்லாம் ஃபிஃப்டியில் இருந்தாலும் உங்களுக்கு ஓகே. அவர் வந்து நீங்கள் வந்து உங்களை தான் கேட்குறேன், ஹீரோஸ் ஃபிஃப்டி இருந்தாலும் நீங்கள் செலிப்ரேட் பண்ணீங்க, இன்னும் லுக்கில் இருக்காரு, அப்படியே இருக்காரு, அப்படியே ஆரஞ்சு பழம் மாதிரி இருக்காரு, அல்வா மாதிரி இருக்காரு, நீங்கன்னா வந்து ஆப்பிள் மாதிரி இருக்காருன்னு சொல்லுவீங்க.
சார் நான் சொல்கிறது இல்லை சார்.
ஐம்பது வயசு ஆனாலும் அறுபது வயசு ஆனாலும். ஹீரோயின் மட்டும் நாற்பது வயசு ஆனால் உங்களுக்கு வந்து வயசாயிடுச்சா?
சார் நான் சொல்லலை சார்.
என்ன லாஜிக்கு? நீ நீங்களே தான் சேர்த்து சொல்ற.
இப்போ இப்போ இத்தனை வருஷம் தமிழ் சினிமாவில் ம்
நீங்க எப்படி பார்க்கணும்னா, நம்ம ஒரு ஹீரோவை எப்படி செலிப்ரேட் பண்றோம்?
ம்
ஐம்பது வயசு ஆயிடுச்சுப்பா, அவரெல்லாம் இனிமே வந்து சீனியர் ரோல் தான் பண்ணோம் எப்பா சொல்றோமா?
சொல்ல மாட்டோம் சார். ரஜினி சாரே இப்போ ஒரு ஹீரோவாக தானே பண்ணிட்டு இருக்காரு.
சொல்ல மாட்டோம். ஆ எழுபத்தஞ்சு வயசுல அவர் ரஜினி சார் இன்னும் வந்து ஹீரோ பண்ணிட்டு இருக்காரு, ரொமான்ஸ் பண்றாரு. நம்ம ஏத்துக்கிறோமா இல்லையா? செலிப்ரேட் பண்றோமா இல்லையா? ஏன் செலிப்ரேட் பண்றோம்? ஏன்னா அப்படி கிடையாது, நம்ம ஹீரோஸ்க்கு ஒரு ட்ரீட்மெண்ட் வைப்போம்.
ஏன்னா ரஜினி சார். ஆ ம் ம்
ரஜினி சார் மட்டும் இல்லை, அது நீங்க வந்து அஜித் சார் எடுத்துக்கிட்டாலும் விஜய் சார் எடுத்துக்கிட்டாலும் எல்லாருமே, விக்ரம் சார் எடுத்துக்கிட்டாலும் எல்லாருமே நம்ம வந்து ஏஜ் பார்க்க மாட்டோம், அவங்க லுக்கை தான் பார்ப்போம்.
ம்
அவங்க லுக்கு ஃபிட்டா இருக்காங்களா? இப்போ ரஜினி சார் ஃபிட்டா இருக்காரு, விஜய் சார் ஃபிட்டா இருக்காரு, விக்ரம் சார் ஃபிட்டா இருக்காரு, அஜித் சார் ஃபிட்டா வந்து நிக்கிறார், ரொமான்ஸ் பண்றாரு. இதே விடாமுயற்சியில நம்ம ரசிக்கிறோம். இப்போ நம்ம கேட்கறது வயசு, அங்க வயசை பார்த்தீங்களா?
பார்க்க மாட்டோம் சார்.
பார்க்க மாட்டீங்க.
ம்
அப்ப ஏன் த்ரிஷாக்கு வயசை பார்க்குறீங்க?
ஆ
அப்ப ஏன் நயன்தாராக்கு வயசை பார்க்குறீங்க? நான் உங்களை கேள்வி கேட்கல, யாருக்குமே சரி வயசு பார்க்கக்கூடாது. என்னை பொறுத்தவரைக்கும் இந்த வயசுன்றதே வரக்கூடாது. நம்ம என்ன பார்க்கணும்னா அவங்களுக்கு அவங்க பர்சனாலிட்டி எப்படி இருக்கு, அந்த பர்சனாலிட்டிக்கான லுக், அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ஒரு ஹீரோ என்ன எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்குறோம்ல, அது இருக்காங்களே இல்லையா? நீங்க பாருங்க, Trisha how beautiful she's, gorgeous and beautiful.
கார்ஜியஸாக இருக்காங்க இப்போ.
வயசெல்லாம் தெரியவே இல்லை. நான் அவங்களை எங்காவது பார்க்கும்போது சொல்ல, என்னம்மா இது எங்களுக்கெல்லாம் அது எப்போ பார்த்தாலும் நான் பதினஞ்சு வருஷமா பார்த்துட்டு இருக்கேன், அப்படியே நிற்கிறீங்களே அப்படின்னு. Thank you sir அப்படின்வாங்க. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு மெயின்டைன் பண்றாங்க பாருங்க. நயன்தாரா பாருங்க, இப்போ வராங்க அப்படியே ஜெகஜோதியா இருக்காங்க. அதாவது மூக்குத்தி அம்மன் மாதிரியே இருக்காங்க அவங்க.
அந்த கிரேஸ் இருக்கு இன்னும்.
மூக்குத்தி அம்மன்னா அம்மன் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி வந்து நிக்கிறாங்களா இல்லையா? டிவைனா வந்து நிக்கிறாங்கல்ல. எல்லாருமே இந்த ட்வீட்ல போட்டாங்க, டிவைனா வந்து நயன்தாரா வந்துட்டாங்கன்னு. எப்படி? ஷீஸ் ஆல்சோ ஃபார்ட்டி இல்லை, பட் எப்படி அவங்க நிக்கிறாங்க? அப்போ ஏஜ் பேசக்கூடாது. அந்த மூக்குத்தி அம்மனுக்கு லுக்குக்கு அவங்க இருக்காங்களா இல்லையா? இப்போ நீங்க பாருங்க, இந்த படம் இதே படத்துல இப்போ வந்து நம்ம குட் பேட் அக்லியில் த்ரிஷா வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க, அவ்வளோ கார்ஜியஸாக இருக்காங்க. அதே மாதிரி அவங்க வந்து எஸ்கே இதில் சாரி அதே மாதிரி அவங்க பார்த்தீங்கன்னா சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ்லாம் அப்படி தான் இருக்க போகிறாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற பல படங்கள் த்ரிஷா அப்படி தான் இருக்கும்போது அவங்களெல்லாம் செலிப்ரேட் பண்ணணும், அப்ரிஷியேட் பண்ணணும். They are inspiration for youngsters. இவங்க எல்லாம் எப்படி இன்ஸ்பிரேஷனாக வருது பார்க்கணும் வச்சுங்களேன். பல பேர் வந்து டக்குன்னு வந்து கொஞ்சம் வயசான உடனே கொஞ்சம் ஃபேட் ஆயிடுவாங்க, கொஞ்சம் வேற ஒரு லுக்கில் இருப்பாங்கல்ல. இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தவரைக்கும் பெரிய இன்ஸ்பிரேஷன். அதே லுக்கில் இருபது வருஷமா இருக்காங்கல்ல, அதுதான் இவங்களை அப்ரிஷியேட் பண்ணணும். நம்ம இவங்கெல்லாம் வந்து டெஃபினட்டாக இன்னும் பத்து வருஷம் கூட அப்படி தான் இருப்பாங்க. அதை நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன்.
ஓகே சார்.
இன்னும் பத்து வருஷம் அப்படி தான் இருப்பாங்க. இன்னும் பத்து வருஷம் ஹீரோயின் சென்ட்ரிக் ரோல் பண்ணிட்டே இருப்பாங்க. இன்னும் பத்து வருஷம் தமிழ் சினிமா பேசிட்டே இருக்கும். ஒரு சைடில் த்ரிஷா, ஒரு சைடில் நயன்தாரான்னு பேசிட்டே இருக்க போகிறோம் பாருங்க.
இல்லை சார், ஸ்ரேயா சரண் அவங்க அந்த மேம் கூட இப்போ வரைக்கும் பயங்கர ஃபிட்னஸாக பார்க்க எப்பவுமே பயங்கர கார்ஜியஸாக இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகள் ஏன் அவங்களுக்கு கிடைக்கலன்னு ஒரு கேள்வி வருது சார்.
நீங்க அப்படி வந்து அவங்கெல்லாம் என்ன அச்சீவ் பண்ணாங்க அந்த ஸ்டேஜ்ல, இவங்க எப்படி அச்சீவ் பண்ணாங்க நீங்க பார்க்கணும். அவங்க வந்து ஒரு ஹீரோயினா வந்துட்டு போயிட்டாங்களே தவிர அவங்களுக்கான தனித்துவம் ஒன்றும் அமையல. ஆனா த்ரிஷாவுக்கும் நயன்தாராவுக்கும் தனித்துவமா பல விஷயங்கள் அமைஞ்சது. பல படங்கள் தனித்துவமா, தனித்துவம்னா ஒரு இண்டிவிஜுவல் ஐடென்டிட்டி கிடைச்சது. சரி, நீங்க வந்து you can fill in a heroine role, that is not gonna sustain. உங்களை சஸ்டெயின் பண்ணக்கூடியது எதுன்னா உங்களுக்கான ஐடென்டிட்டி, தனித்துவமான ஒரு ஐடென்டிட்டி வரணும். அது இவங்களுக்கு வந்ததோடு தான் காலங்காலமாக தமிழ் சினிமா ஒரு இருபது வருஷமா பேசிட்டே இருக்கிறது த்ரிஷா நயன்தாரா, த்ரிஷா நயன்தாரான்னு. இன்னும் பத்து வருஷம் பேசுவோம், அடுத்த அடுத்த ஜென்ரேஷனும் பேசும் பாருங்க.
சார் வீர தீர ரொம்ப நன்றி சார். மீண்டும் ஒரு இன்டர்வியூவில் சந்திக்கலாம் சார். நன்றி.
Thank you.